கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. உயிர்த்தெழுந்த இயேசுவே, நீரே எங்கள் நம்பிக்கை, நீரே எங்கள் ஆதாரம், நீரே எங்கள் வழிகாட்டி. ஆண்டவரே, நாங்கள் தோல்விகளை சந்திக்கும்போது, துன்பங்களை சந்திக்கும்போது, நோயில் வாடும்போது நம்பிக்கை இழந்து விடுகிறோம். ஆம் ஆண்டவரே, நீர் பாடுபட்டீர், சிலுவை சுமந்தீர், இரத்தம் சிந்தினீர், உயிரை கொடுத்தீர். ஆனாலும் மூன்றாம் நாள் வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தீர். நாங்களும் தோல்விகள், துன்பங்கள், சோதனைகள் வருகிற போது சோர்ந்து விடாமல் மன துணிவோடு எழுந்து நிற்க உம் வரம் வேண்டி செபிக்கின்றோம். இயேசுவே, உயிர்ப்பின் ஆண்டவரே, எங்கள் மனதிற்கு உறுதியையும் உள்ளத்தில் ஆர்வத்தையும் முயற்சிகளை கைவிடாத நல்ல எண்ணத்தையும் தந்து இயேசுவே உமக்கு சாட்சிகளாய் வாழ இந்நாளில் உம் வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.